3 சென்ட் இடத்திற்காக மண்ணெண்ணெய் ஊற்றி பெண் எரிக்கப்பட்ட சம்பவம் thiruvannamalai அருகே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது, இதற்கான காரணம் என்ன, இந்த சம்பவம் குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். 3 சென்ட் இடத்துக்காக மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கப்பட்ட பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். thiruvannamalai மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட கோவூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தை சேர்ந்த விருதம்மாள், இவருக்கு 3 மகன் 3 மகள் உள்ளனர். ஆக மொத்தம் 6 பேர் இவர் குடும்பத்தை சேர்ந்தவர். அந்த பகுதியில் பல ஆண்டுகளாக 21 சென்ட் நிலத்தில் அனுபவித்து விருதம்மாள் அங்கு விவசாயம் மட்டும் செய்து வந்தார். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த எல்லப்பன் என்பவர் விருதம்மாள் குடும்பத்துக்கு தெரியாமல் தனது பெயருக்கு எல்லப்பன் பட்டா மாற்றி செய்துள்ளதாக தெரிய வருது. இந்த நிலையில அந்த பகுதியில் விருந்தம்மாள் மாட்டுக்கொட்டை அமைத்து வைக்கோல் வைத்து வருகின்றனர். இந்நிலையில் எல்லப்பன் மற்றும் அவரது மருமகன் ஆகியோர் இருவரும் இந்த நிலம் தங்களுக்கு சொந்தமானது, மேலும் இதற்கான உரிய பட்டா தங்களது உள்ளது என அடிக்கடி விருதம்மாள் குடும்பத்துக்கு சண்டை போட்டு வந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி வைக்கோல் வைத்திருந்த இடத்தில் எல்லப்பன் தரப்பினர் அந்த பகுதியில் வைக்கோல் வைக்கக்கூடாது என கொளுத்திய முயற்சியில் ஈடுபட்டனர். இதனை கறந்த விருதம்பாள் மற்றும் அவரது மகன் பேட்டி ஆகியோர் எல்லப்பனிடம் வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஆத்திரமடைந்த எல்லப்பன் மற்றும் அவருடன் உடந்தையாக இருந்தவர்கள் விருதம்மாள் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து ஈடுபட்டுள்ளனர். இதில் தீ காயம் அடைந்த விருந்தம்மாள் அக்கம்பக்கத்தில் உதவியுடன் thiruvannamalai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு இருந்த நிலையில் மேல் சிகிச்சையாக செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி விருந்தம்பாள் உயிரிழந்தார். மேலும் இச்சம்பவம் குறித்து விருதம்மாள் மகன் ஆறுமுகம் என்பவர் thiruvannamalai மாவட்டம் கலசப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் இறந்த விருதம்மாள் உடலை நாங்கள் வாங்க மாட்டோம் என்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் காவல்துறை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் நீங்கள் உடல் வாங்கவில்லை என்றால் நாங்களே தீ வைத்து கொளுத்துவோம் என்று மிரட்டல் விடுத்துவிட்டனர். இதனால் வேதனை அடைந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் thiruvannamalai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு ஒன்று அளித்தனர். அதில் விருந்தம்மாள் இறப்புக்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும், மேலும் எல்லப்பன் அவருடன் 4 பேர் இருந்தவர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.